இனிய உறவுகளுக்கு என் பாசமான வணக்கங்கள். எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நான் இன்னைக்கு ஒரு விஷயத்தை பற்றி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பம், அவங்களுக்கு ஒரே பையன், நல்ல வேலையில் இருக்கான். அவனுக்கு தகுந்த மாதிரி பொண்ணு வேணும், நல்லா படிச்சிருக்கணும், நல்ல ஒரு உயர் பதவியில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு பார்த்தாங்க. அந்த பொண்ணு அமைஞ்சிருச்சு. அந்த பொண்ணு அமெரிக்காவில் ஒரு உயர் பதவியில் இருந்துச்சு. நல்ல ஒரு முற்போக்கு சிந்தனை கொண்ட பெண், ஃபேஷனாக உடைய போடுவா, நல்ல இங்கிலீஷ் பேசுவா. இதெல்லாம் பார்த்து நிறைய நேரம் அவள்கிட்ட பேசி தன் மகனுக்கு இந்த பெண் சரியாக இருப்பாள் என்று திருமணம் செய்து வைத்து விட்டார்கள். திருமணம் ஆன பின்பு அவளது செயல்பாடு ஒவ்வொன்றிலும் அந்த பெற்றோர் குறை கண்டுபிடிப்பது, அவள் சொல்வதை எல்லாவற்றிலும் தப்பு கண்டுபிடிப்பது, அவளுடைய நடை உடை எல்லாவற்றையும் விமர்சிப்பது என்று இப்படியே அவள் மேல் குறை சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். அதே போல தன் மகனிடம் இந்த கோபத்தை எல்லாம் வெளிப்படுத்துவார்கள். அதையெல்லாம் உணர்ந்து மகன் தன் மனைவியை தட்டி கேட்க வேண்டும் என்று எதிர்பார்த்தார்கள். அதை அந்த மகன் செய்யாத போது, எதையும் தட்டி கேட்க உனக்கு துணிச்சல் இல்லை, எல்லாத்துக்கும் மனைவியை சப்போர்ட் செஞ்சுக்கிட்டே இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான சண்டை, ஒருவருக்கொருவர் மனஸ்தாபங்கள் அதிகமாகிவிட்டது. உடனே அவன் தன் மனைவியை கூட்டிக் கொண்டு தனியாகவே வெளிநாட்டுக்கு சென்று விட்டான். இப்போது அவர்கள் தனிமையாக வீட்டில் ஒவ்வொன்றையும் நினைத்து கொண்டு நினைவுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பேரன் பேத்திகளுக்கு பாட்டி தாத்தாவிடம் பேச வேண்டும் என்று மிகுந்த ஆசை. ஆனால் அவர்களுக்கு அது கொடுத்து வைக்கவில்லை. இந்த பாட்டி தாத்தாவுக்கும் பேரன் பேத்திகளோடு கொஞ்சி மகிழ்ந்து விளையாட கொடுத்து வைக்கவில்லை. இரு தரப்பிலும் பாதிப்புகள் ஏற்பட பெரியவர்கள்தான் காரணம். ஏன் கொஞ்சம் பெரியவர்கள் விட்டு கொடுத்து போயிருக்க கூடாதா? வயதான காலத்தில் பேர குழந்தைகளுடன் மகிழ்ச்சியாக காலத்தை கழிக்காமல் அவர்கள் ஏன் தண்டனை போல தங்களை தனிமைப்படுத்தி கொள்ள வேண்டும்? யோசிப்போமா?